Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் இப்போ தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க தமிழ் படம் Dude. இந்த படம் ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி. இந்த படத்துல Pradeep ranganathan ஹீரோ பண்ணியிருக்காரு. இந்த படத்தை கீர்த்தீஸ்வரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, பிரதீப் ரங்கநாதனும் மமிதா பைஜு இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க. மமிதா பைஜு அவரோட அப்பா தான் சரத்குமார். அவர் ஒரு பெரிய பொலிட்டீஷியன், மினிஸ்டரா இருக்காரு, பவர்ஃபுல்லான பொலிட்டீஷியனும் கூட. சரத்குமார் வேற யாரும் கிடையாது, Pradeep ranganathan அவரோட மாமா தான். ஸோ மமிதா பைஜு Pradeep ranganathan அவரோட மாமா பொண்ணு தான். இவங்க ரெண்டு பேரும் கேங்கா இருந்துகிட்டு சர்ப்ரைஸ் ஈவெண்ட்ஸ் எல்லாம் பண்றதே ஒரு ஒர்க்கா பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்ஸ் கேங்கா ஜாலியா இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சூழ்நிலையில மமிதா பைஜு Pradeep ranganathan அவர்கிட்ட தன்னோட லவ்வை ப்ரப்போஸ் பண்றாங்க. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் Dude. இந்த படத்துல எனக்கு ஒர்க் அவுட் ஆன விஷயங்கள்னு சொன்னா, இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களை ஃபர்ஸ்ட் சொல்லலாம். இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு நிக்கேத் பொம்மி நல்லாவே பண்ணியிருந்தாரு. அப்புறம் இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு இந்த படத்தோட எடிட்டிங் ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. இந்த படத்துக்கு மியூசிக் சாய் அபயங்கர் அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் படத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. படத்தோட ஃப்ளோல அந்த ஊரு பிளட் சாங் நல்லா இருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி படத்தோட ஃப்ளோல அங்கங்க சில இடங்கள்ல அந்த பிஜிஎம் கொண்டு வந்திருந்த இடங்கள் நல்லாவே இருந்துச்சு. ஸோ இந்த படத்துக்கு மியூசிக்ங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல சாய் அபயங்கர் நல்லாவே பண்ணியிருக்காரு. அடுத்தது இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. இந்த படத்துல அந்த ஹீரோ ரோல் பிரதீப் ரங்கநாதனுக்காக உருவாக்கப்பட்ட ரோல் மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா யூஸ்வலா இதுக்கு முன்னாடி அவரோட ரெண்டு படங்கள்ல எப்படி கிட்டத்தட்ட பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரோ அதே மாதிரி கேரக்டர் தான். பட் இந்த படத்துல அவருக்கு கொஞ்சம் எமோஷ்னலா பண்றதுக்கு ஏற்ற மாதிரி கேரக்டரை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கேரக்டர் அவருக்காக உருவாக்கப்பட்டது மாதிரி தான் இருந்துச்சு. அதை அவரு அழகாவே ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. அடுத்ததாக ஹீரோயினான மமிதா பைஜு அவங்களோட கேரக்டரும் நல்லா தான் இருந்துச்சு. அதை அவங்க நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததா இவங்க ரெண்டு பேரை தவிர சரத்குமார் அவரோட கேரக்டர் சூப்பரா டிசைன் பண்ணியிருந்தாங்க. அது அவரு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஸோ இவங்க மூணு பேரும் அவங்களோட நல்ல பர்ஃபார்மன்ஸை இந்த படத்துல கொடுத்திருந்தாங்க. இவங்க மூணு பேர் மட்டும் இல்லாம படத்துல நடிச்சவங்க எல்லாரும் இந்த படத்துக்கு எந்த லெவல் சப்போர்ட் பண்ணுமோ அந்த லெவல்ல பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே சுவாரஸ்யமா போற மாதிரி தான் இருந்துச்சு. பெருசா போர் அடிக்காம நல்லாவே கொண்டு போயிருந்தாங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேயே வர அந்த மேரேஜ் ஹாலில் வர ஒரு சீக்வன்ஸ், அதுக்கப்புறம் வர ஊரும் பிளட் சாங், அதுக்கப்புறம் மமிதா பைஜு ப்ரொப்போஸ் பண்றது, அதுக்கப்புறம் வர சம்பவங்கள்னு அடுத்தடுத்து படம் படத்தோட ஃப்ளோல நல்லாவே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. எல்லா இடத்துலையும் நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அங்கங்க வர காமெடி சீக்வன்சஸும் நல்லா இருந்துச்சு. குறிப்பா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இன்ட்ரோல் பிஃபோர் வர அந்த ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லாவே இருந்துச்சு. அந்த இடங்கள்ல இவங்க ரிவீல் பண்ண விஷயங்களும் சரி, அந்த இடங்கள்ல இவங்க சீன்ஸை கொண்டு வந்த இடங்களும் சரி சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்துச்சு. பெருசா போர் அடிக்காம சுவாரஸ்யமா கொண்டு போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம படத்தோட ஃப்ளோல இவங்க சொல்ல வந்த மெசேஜ், அப்புறம் அங்கங்க வந்த சில வசனங்கள் எல்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த படத்துல எனக்கு ஒர்க் அவுட் ஆகாத விஷயங்கள்னா இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே தான். ஏன்னா இந்த படத்தோட second half screen play first ஹாஃபோட compare பண்ணும்போது அந்த அளவு சுவாரஸ்யமா இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஃபீலை உருவாக்கிருச்சு. ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல ஸ்டோரி அடுத்த லெவல் மூவ் ஆகவே இல்லை, சுத்தி சுத்தி ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல இந்த படத்தோட டைரக்டர் நிறைய விஷயங்களை பிரேக் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. ஓகே தான், பட் அது எல்லா தரப்பு ஆடியன்ஸுக்கும் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு தான். ஏன்னா சில பேர் அந்த செகண்ட் ஹாஃப்ல இவங்க பண்ற விஷயங்கள்லாம் பாக்குறப்ப என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீலை கூட உருவாக்கலாம். ஸோ இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் சுமாரா இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படிங்கிற மாரி ஒரு சின்ன டவுட்டையும் எனக்குள்ள உருவாக்குனுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாகவே இருந்துச்சு. இந்த படத்தோட first half screen play bore அடிக்காம சுவாரஸ்யமா கொண்டு போயிருந்தாங்க. குறிப்பா இன்ட்ரோல் பிஃபோர் வந்த சீக்வன்சஸ்லாம் நல்லாவே இருந்துச்சு. பட் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே எனக்கு பெருசா ஒர்க் அவுட் ஆகல. அது எமோஷ்னலா நிறைய போர்ஷன்ஸ் வச்சிருந்தாங்க. பட் ஸ்டோரி அவுட்லையும் ஸ்க்ரீன் பிளேயும் பெருசா மூவ் ஆகாம சுத்தி சுத்தி ஒரே வட்டத்துக்குள்ள போயிட்டு இருந்த மாதிரி ஃபீலை கொடுத்துச்சு. இன்னொரு விஷயம், இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாம போகலாம். இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் பொழுது போகலைன்னா ஒன் டைம் பார்க்கக்கூடிய படம்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் இப்போ தேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.